அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாடுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை, ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி வரை. இனி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு உண்டான இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கலாம். முதலிலே மேஷராசி நேயர்களுக்கு. மேஷராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம்படி பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிக்கிற காரியங்களிலே முன் சிறிதளவு முன்னேற்றம் காணப்படுவதற்கும் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபடுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் என்றுதான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் உங்களது எதிர்பார்ப்பு ஒன்று இந்த வாரத்திலே கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றும் சொல்ல இடமிருக்கிறது. மற்றும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தி அடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் உங்களுடைய நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் வரக்கூடும். உஷார் தேவை. இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மை. பதினேழாம் தேதி பணம் வரும். ரிஷபராசி நேயர்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கப்படி எல்லா வகையிலுமே சிறப்பான வாரமாகத்தான் காணப்பட்டு வரும் என்பதிலே எல்லோரும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிறது எதுவானாலும் முன்னேற்றம் அடைந்து வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வேலை தேடும் நபர்களுக்கு இந்த வாரத்தில் உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் ஒரு சிலருக்கு இந்த வாரத்திலே சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்து சுமூகமான முறையில் நடந்து முடிகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்து முடிகிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேரக்கூடும். உஷார் தேவை.
இருபத்தி மூணாம் தேதி சந்திராசிரம நாளாகும். பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது நான்கு நாட்கள் பணம் வரும் நாட்களாம். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் மந்தமாகவும் குழப்பமாகவுமே தான் காணப்படுவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. அதாவது எதை தொட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவாகனாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போகிறதற்கும் தான் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே நீங்க சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணுன்னு வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை என்றே சொல்ல வேண்டியதாகிறது. மற்றபடி வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம், இடமாற்றம் அல்லது ஊர் மாற்றம் இப்படி ஏதாவது ஒன்று இந்த வாரத்திலே நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மேலும் வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் கைத்தற்கிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட உங்களுக்கு மனசுக்கு சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாம். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கப்படி பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது நீங்க தொட்டது துலங்குவதற்கும் நினைச்சது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடனடியாக கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது நீண்ட நாளே முயற்சி ஒண்ணத்துக்கு இந்த வாரத்திலே நல்ல பலன்கள் காண்பதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றுதான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு அதனால் ஆதாயம் அடைவதற்கும் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் கூட வாய்ப்பு காணப்படுகிறது. புதிதாக வண்டி வாகனம் வந்து சேர்வதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. பதினேழாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்களாம். சிம்மராசி நேயர்களுக்கு சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் உள்ள கிரக நிலவரங்கப்படி பார்க்கும்போது ஒன்பதாம் இட குரு பகவான் வக்கர சஞ்சாரத்தில் இருக்கிறபடியாலும் கொஞ்சம் மந்தமான குழப்பமான ஒரு வாரமாகவே தான் காணப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது எந்த ஒரு காரியத்திலே ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. நீங்க எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே செலவுகள் அதிகமாகிறதற்கும் வருமானம் குறைவாக வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் ஒரு சிலருக்கு உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மேலும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார். இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது நான்கு நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கன்னிராசி நே கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பான யோகமான விசேஷமான வாரமாகத்தான் காணப்பட்டு வருகிறோம் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது நீங்க எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேர்வதற்கும், முயற்சிக்கிறது எதுவானாலும் முன்னேற்றம் அடைந்து வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மகிழ்ந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த வாரத்திலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் திடீர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே வீண் அலைச்சல் திருச்சல்கள் சற்று கூடுதல்களாகவே காணப்பட்டு வருவதற்கும் சுப செலவுகள் நிறையவே ஆகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றபடி இதர விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியாகவுமே காணப்பட்டு வரும். இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கப்படி பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கை கேட்டியது வாய் கேட்டாமல் போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மன உளைச்சலையும் தர தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டே இருப்பதற்குத்தான் இந்த வாரத்திலே வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் வேலையில உத்தியோகத்திலும் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படுவதற்கும் அதனால் திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு என்று செல்ல வேண்டியதாகவும் சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றேதான் சொல்ல வேண்டும். மற்றும் அரசாங்கத்தில் இருந்து கூட ஏதாச்சும் தொந்தரவுகள், பிரச்சனைகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை என்றேதான் சொல்ல வேண்டும். ஒரு குழப்பமான வாரமாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் இருபத்தி மூணாம் தேதி பணம் வரும் நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பான விசேஷமான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும்ங்கிறதுல எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது நீங்க தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும், வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி காண்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாட்களாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உங்களுக்கு இந்த வாரத்திலே தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் எதுவும் என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் அரசாங்கத்திலிருந்து சில சலுகைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. பணம் அடுத்த வாரம்தான். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள்படி பார்க்கும்போது ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனி பகவான் வக்கரத்தில் இருப்பதாலும், ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் வக்கரத்தில் உள்ளபடியாலும், எட்டாம் இடத்திலே சுக்கிரன் வீற்றிருப்பதையும், பத்தாம் இடத்திலே செவ்வாய், சூரியன், சந்திரன் மூவரும் அமர்ந்திருப்பதாலும் வைத்து பார்க்கும்போது அவ்வளவாக நல்ல வாரமாக இருக்கும் என்று சொல்வதற்கில்லை. கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது தேவையில்லாத சிக்கல்கள், அனாவசிய தொந்தரவுகள், அனாவசிய பிரச்சனைகள், வீண் வம்புகள், இப்படி ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு வீடு தேடி வந்து சேர்வதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் கை கேட்டினது வாய் கேட்டாமல் போகிறதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலே வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே தான் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் வருமானம் குறைவாகும், செலவுகள் அதிகமாகவும் ஆகிறதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தங்க செலவுகள் தேடி வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. பதினேழாம் தேதி பணம் வரும் நாளாகும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கப்படி பார்க்கும்போது கொஞ்சம் பிரச்சனையாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. முன்ன போனா முட்டுது, பின்ன வந்தா உதைக்குதுங்கிற கதை தானுங்க.
மேலும் உடல்நலத்திலே கூட சிறு சிறு தொந்தரவுகள், குறைபாடுகள், பிரச்சனைகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் ஏற் வந்து சேர்வதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மேலும் எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேர்வதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டேதான் இருக்கிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு அதனால் ஆதாயம் அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உடன் சாதகமாகும், வெற்றியுடனும் நடந்தேறிடவும் வாய்ப்பு காணப்படுகிறது. இதர இதர விஷயங்கள் எதுவானாலும் சற்று இழுபறியாகவே தான் போகும் போல தெரியுதுங்க. பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது நான்கு நாட்கள் நான்கு நாட்கள் பணம் வர நாட்களாகும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது சிறப்பான சிறப்பான யோகமான வாரமாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்க எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தால் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் உங்களது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி குடும்பத்திலே நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றும் உங்களது நீண்ட நாளை முயற்சிகளுக்கு இந்த வாரத்திலே நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே நீண்ட நாட்களாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. இருந்தால் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் தண்ட செலவுகள் கூடுதலாக ஆவதற்கும் கூட வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. பதினேழாம் தேதி சந்திராசிரம தினமாகும். புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம்படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிகவும் சிறப்பாகவே தான் காணப்பட்டு வரும் என்றுதான் சொல்ல வேண்டியதாகிறது. தொட்டது துலங்குறதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் கூடுதலான வாய்ப்பு காணப்படுகிறது. முயற்சிக்கிறது எதுவாக இருந்தாலும் வெற்றி நிச்சயம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு இந்த வாரத்திலே நல்ல பலன்கள் காண்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கும் ஏற்கனவே வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் அவசர அவசிய பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல வேண்டிய சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது நான்கு நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். எச்சரிக்கையும் உஷார் தேவை. இருபத்தி மூணாம் தேதி பணம் வரும் நாளாகும். இத்துடன் இந்த வார ராசி பலன்களை முடித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புலியூர் நாகராஜன் பாலு. நன்றி, வணக்கம்.